சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகளினுடைய தேவாரத்திலிருந்து ஐந்தெழுத்து திருப்பதிகம் சொற்றுனை வேதியன் என்கின்ற பாடலை பாட விரும்புகிறேன். சொற்றுனை வேதியன் சோதிவானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கை தொள்ள கற்றுனை பூட்டி ஓர் கடலிற் பாய்ச்சினும் கற்றுனை பூட்டி ஓர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே. புவினு கருங்கலம் பொங்கு தாமரை அவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வலல் உன்னிய புவில்லவை ஒன்றுமில்லையாம் பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினோ இறந்து யாரையும் விடுக்கற்பிரான் என்று வினவுவோமல்லோம் அடுக்கல் கீழ் பிறக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் கருங்கலம் விரதி கேட்கெல்லாம் அந்தனர் கருங்கலம் அருண்மறையாரங்கம் திங்களு கருங்கலம் திகழு நீர்முடி திங்களு கருங்கலம் திகழு நீர்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமில்லன் சங்கரன் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிக நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகிலும் குளித்திற்கேற்பதோர் குலமிலராகினும் குளித்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. விடினார் உலகினில் இரணிய தொண்டர்கள் கூடினாரன் நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொள்ள நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து எத்தவல்லா நமக்கு இடுக்க நில்லையே ஏத்தவல்லா தமக்கு இடுக்க நில்லையே. ஏ சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.